Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், 7 நாட்களில் 7 கிலோ குறைய வேண்டுமா? இதோ அட்டகாசமான சில டயட் டிப்ஸ். 7 நாட்களில் 7 கிலோ உடல் எடையை குறைக்க ஆசையா? அது நடக்காது என்று பலர் நினைப்பதுண்டு. ஆனால் சரியான டயட்டை மேற்கொள்வதன் மூலம் நிச்சயம் 7 நாட்களில் 7 கிலோ உடல் எடையை குறைக்கலாம். அதிலும் பலர் இந்த புத்தாண்டில் இருந்து உடல் எடையை குறைத்து சிக்கென்று வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பதுண்டு. அதற்காக என்ன செய்யலாம் என்று யோசிப்பதுண்டு. அப்படி நீங்கள் உடல் எடையை குறைக்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தால் tamilvoice.com கேட்டால் அட்டகாசமான டயட் டிப்ஸ்களை தருகின்றோம்.
tamilvoice.com.
அதனை கேட்டு அதன்படி நடந்தால் நிச்சயம் 7 நாட்களில் 7 கிலோ உடல் எடையை குறைக்கலாம். இந்த மாதிரி எத்தனையோ உடல் எடை குறைப்பு வழிமுறைகளை படித்து பின்பற்றி அதனால் சிலருக்கு எந்த பலனும் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் இங்கு குறிப்பிடப்பட்டிருப்பது போல் நடந்தால் நிச்சயம் உடல் எடையில் நல்ல மாற்றம் தெரியும். முக்கியமாக எப்போதும் உடல் எடையை குறைக்க எந்த ஒரு முயற்சியை மேற்கொள்ளும் போதும் அதன் மீது முதலில் நம்பிக்கை கொண்டு முயற்சித்தால் நிச்சயம் அதன் பலனை பெற முடியும். என்ன நண்பர்களே, 7 நாட்களில் 7 கிலோ உடல் எடையை குறைக்க ரெடியா? முதல் நாள் 7 நாட்களில் உடல் எடையை குறைக்க முயலும் போது முதல் நாளை ஆரோக்கியமானதாக தொடங்க வேண்டும்.
tamilvoice.com.
அதற்கு அந்த நாள் முழுவதும் பழங்களை மட்டும்தான் சாப்பிட வேண்டும். எக்காரணம் கொண்டும் பழங்களை தவிர வேறு எதையும் உட்கொள்ளக்கூடாது. அதிலும் வாழைப்பழத்தை தவிர வேறு எந்த ஒரு பழத்தையும் பயமின்றி சாப்பிடலாம். அதற்காக தண்ணீர் குடிக்காமல் இருக்க வேண்டாம். தண்ணீர் எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு குடிக்கலாம். இரண்டாம் நாள் முழுவதும் காய்கறிகளை உட்கொள்ள வேண்டும். அதிலும் காய்கறிகளை வேக வைத்தோ அல்லது பச்சையாகவோ சலட் செய்து சாப்பிட்டு வர வேண்டும். ஏன், உங்களுக்கு பிடித்த உருளைக்கிழங்கை கூட பயமின்றி சாப்பிடலாம். குறிப்பாக இப்படி செய்யும் போது மறக்காமல் 8 டம்ளர் தண்ணீரையும் குடித்து வாருங்கள்.
மூன்றாம் நாள். மூன்றாம் நாளில் பழங்கள் மற்றும் காய்கறிகள் இரண்டையும் சேர்த்து சாப்பிட வேண்டும். அதிலும் காலையில் ஒரு பவுல் பழங்களை சாப்பிட்டால் மதியம் ஒரு பவுல் காய்கறி சலட்டையும் இரவில் பழங்கள் அல்லது காய்கறிகளையோ சாப்பிடலாம். ஆனால் இந்நாளில் வாழைப்பழத்தையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து கொள்ளக்கூடாது.
Tamil voice.
நான்காம் நாள். நான்காம் நாள் முழுவதும் வாழைப்பழம் மற்றும் பால் மட்டும்தான் சாப்பிட வேண்டும். அது ஸ்மூத்தி, மில்க் ஷேக் என எப்படி வேண்டுமானாலும் செய்து சாப்பிடலாம். அதிலும் குறிப்பாக ஸ்கிம் செய்யப்பட்ட பாலை தான் சாப்பிட வேண்டும். ஐந்தாம் நாள். இந்நாளில் ஒரு கப் சாதம் மட்டும் சாப்பிட வேண்டும். அத்துடன் தக்காளியை சேர்த்து கொள்ள வேண்டும். அதிலும் 1 தொடக்கம் 8 தக்காளியை வேக வைத்தோ அல்லது பச்சையாகவோ சாப்பிட வேண்டும். அதுவும் காலை முதல் மாலை வரை தக்காளியையும் இரவில் சாதத்தையும் சாப்பிடுவது நல்லது. ஆனால் இந்நாளில் குடிக்கும் தண்ணீரின் அளவை இன்னும் அதிகரிக்க வேண்டும். உதாரணமாக சாதாரணமாக 12 டம்ளர் தண்ணீர் குடித்தால் இந்நாளில் 15 டம்ளர் தண்ணீர் குடிக்க வேண்டும்.
tamilvoice.com.
ஆறாம் நாள். ஆறாம் நாளில் மதிய வேளையில் ஒரு கப் சாதத்தையும் மற்ற நேரங்களில் காய்கறிகளையும் சாப்பிட வேண்டும். இப்படி சாப்பிட்டு வந்தால் உடல் எடையில் மாற்றத்தை காணலாம். ஏழாம் நாள். இந்த நாளில் ஒரு கப் சாதத்துடன் அனைத்து காய்கறிகளையும் சேர்த்து சாப்பிடலாம். அது மட்டுமன்றி இந்நாளில் பழச்சாறுகளையும் குடிக்க வேண்டும். இதனால் உடலில் தங்கியுள்ள அனைத்து நச்சுக்களும் வெளியேறிவிடும். இது உடலில் நல்ல மாற்றத்தை வெளிப்படுத்தும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், 7 நாட்களில் 7 கிலோ குறைய வேண்டுமா? இதோ அட்டகாசமான சில டயட் டிப்ஸ். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.